நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads உரிமையாளர் சக்தி ஆனந்த் அவர்களின் மீது வந்து பார்த்திங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்த வண்ணம் அவர் போயிட்டு வாலண்டரியாகவே வந்து அவர் அரெஸ்ட் ஆனாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா பதினெட்டு பத்தொம்பது பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். பட் வந்து பெயில் கிடைக்கல. தற்போது அந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணப்பட்டு மேல்முறையீடுக்காக அவங்க நாமளும் வெயிட் பண்ணியிருந்தோம். அவங்களும் வந்து அதற்கான வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. தற்போது வந்து பெயிலுக்கான Filing, அதாவது சக்தி ஆனந்தன் சார் அவர்கள் பெயிலு ஹைகோர்ட்டில் வந்து Filing ஆனது அப்படின்ற மாதிரி வந்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இது நாளைக்கு அட்மிஷனுக்காக எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களில் வந்து அட்மிஷனுக்காக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அநேகமாக அடுத்த வாரம் கடைசியில் வந்து கண்டிப்பாக பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது. எனவே my v three உறுப்பினர்கள் அனைவரும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நமது பணம் கண்டிப்பாக வெகு விரைவில் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அவரும் வந்து ஜெயிலில் வந்து சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நான் வெளியே வருவேன், வந்து உறுப்பினர்கள் அனைவருடைய குறைகளை நான் வந்து உடனுக்குடன் தீர்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நமக்கு நம் பணம் ப்ளஸ் ஒர்க்கு எல்லாமே தெளிவாக இருக்கும் இன்னும் சில தினங்களில். நன்றி, வணக்கம்.